ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னாவும் தங்கச்சியும் வந்து சண்முகத்தோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பரணி கேட்குறாங்க, என்ன ரத்னா அங்கே வந்துட்டு அங்கே ரிசப்ஷனுக்கு டைம் ஆகலை அப்படிங்கும்போது, இல்லை இன்னும் ஒன் ஹவர் கிடக்குது, அதனால தான் நான் சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன் அப்படிங்கவும், அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இங்கே விளக்கு எத்தனை தடவை ஏற்றினாலும் எரியவே மாட்டுக்கு அப்படிங்கவும் ரத்னா வந்து விளக்கு ஏற்றுறாங்க. விளக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே வந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுமே அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சரி நீ அங்கேருந்து வந்தது எவ்வளோ பெரிய தப்பு, சரி நீ இங்கேருந்து கிளம்பு, சண்முகம் நீ கொண்டு விட்டுட்டு வந்துடு அப்படிங்கும்போது அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் போக மாட்டேன், இந்த நிலைமையில நான் எங்கே போகிறதுக்கு அப்படிங்கும்போது அப்போ பரணியோட அம்மா சொல்கிறாங்க, நம்ம விளக்கேற்றி நம்ம அண்ணியை வந்து நல்லபடியாக அனுப்பி வச்சாச்சு, இன்னும் நம்ம எல்லா இடத்துக்கும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரத்னாவை நம்ம எல்லாருமே சேர்ந்து விட்டுட்டு அங்கே ரிசப்ஷனில் நம்ம கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா வெங்கடேஷ் வராங்க. அப்போ ரத்னா எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவள் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறா, அவள் பாட்டுக்கு அங்கே போயிட்டா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வெங்கடேஷ் வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வெங்கடேஷோட அம்மா சொல்கிறாங்க, என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் அவ இருந்துகிட்டு இருக்கிறா, இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, நீ அவளை காதலிச்சனால தானே உன் விருப்பனால நம்ம அவளை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்தோம், ஆனால் பாரு அவள் நம்மளை கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மாதிரிக்கு செய்துட்டு அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேசன் சொல்றாங்க, அவளுக்கு நான் ரொம்பவே இடம் கொடுத்துட்டேன், அவள் இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த ரிசப்ஷன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுது, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு கோவத்தோட வெங்கடேஷ் வந்து திட்டி விட்டுருந்தாங்க. அதே கோவத்தோட வெங்கடேஷ் வந்து இங்கே சண்முகத்தோட வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா ரத்னாவை அழைச்சிட்டு எல்லாரும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆட்டோ ஏறதுக்காக வரும்போது அப்போ வெங்கடேஷ் வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, வெங்கடேஷ் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும், மாப்பிள்ளை வாங்க, ரத்னாவை அழைச்சிட்டு போகிறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, நாங்களும் அங்கே தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது எல்லாரும் எதுக்கு வாரீங்க அப்படின்னு வெங்கடேஷ் கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பரணியோட அம்மாவும் சண்முகமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே ரிசப்ஷன் வச்சிருக்கிறாங்களா, அங்கே வர வேண்டாமா, ரத்னாவை கொண்டு விட்டுட்டு நாங்களும் கலந்துக்கிறதுக்காக தான் நாங்கள் கிளம்பணும் அப்படிங்கும்போது அங்கே ரிசப்ஷனையே வந்து கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் என்ன ரிசப்ஷனுக்கு வர போறீங்களா, ஒன்று நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ ரத்னா சொல்றாங்க, ஏங்க இந்த மாதிரிக்கு கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நான் வந்து விளக்கத்துறதுக்காக தான் நான் வந்தேன், அதான் ஒரு மணி நேரம் டைம் இருக்குன்னு சொன்னாங்க ரிசப்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு, அதனால தான் வந்தோம், சொல்ல போனாக்கி நாங்கள் வந்து உங்கள் மாமாட்ட சொல்லிட்டு தான் வந்தோம் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே வெங்கடேஷ் சொல்றாங்க, ஏன் நான் செத்தா போயிட்டேன், நீ என்கிட்ட சொல்லாம நீ எப்படி நீ போகலாம் அப்படிங்கவும் ரத்னா வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. வெங்கடேஷ் என்ன நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. அப்புறம் என்னை எப்படி பேச சொல்ற, என்ன இருந்தாலும் சரிதான், என்னை அவமானப்படுத்திட்டே எங்க சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி எல்லாரும் என்னை தலை குனிகிற மாதிரிக்கு என்னை பேசிட்டாங்க, எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா, என்கிட்ட நீ சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, நானே வந்து உன்னை கூட்டிட்டு வந்திருப்போம்ல, ஆனா உன் இஷ்டப்படி தானே எல்லாமே செய்துட்டு இருக்கிற, உன்னை கல்யாணம் பண்றதுக்காக நான் உங்க அண்ணங்கிட்டையும் உங்க அப்பா கிட்டையும் நான் எவ்வளவு அவமானமா அடியும் வாங்கியிருப்பேன், உனக்காக தானே இதெல்லாம் நான் செய்தேன், ஆனா எனக்காக இந்த ஒண்ணு கூட உன்னால விட்டு கொடுக்க முடியல, இதுக்கு மேலே நீ அங்க வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பரணியோட அம்மா சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அப்போ நான் என்ன மாதிரிக்கு பேசுறதுக்கு, என்ன அந்த என் குடும்பத்தில் உள்ள அவ்வளோ பேருமே என்னை கேவலமாக படுத்திட்டாங்க, இவன் இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டனால அப்படிங்கும்போது என்கிட்ட சொல்லாமல் எப்படி இவ வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரத்னாவும் அவங்க தங்கச்சியும் சொல்கிறாங்க, இல்லை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தோம், அப்போ உங்கள் மாமா தான் வந்து நான் வந்து அவன்கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கிட்டு தான் நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தோம், வேணும்னு நீங்களே கேட்டு பாருங்க அப்படிங்கவும்
வெங்கடேஷ் அவங்க மாமாவை பார்க்குறாங்க. அப்போ அவர் சொல்லியிருந்தாரு, இவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை மாப்பிள்ளை, இவங்க பொய் சொல்கிறாங்க, சத்தியமாக இவங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெங்கடேஷோட கோவம் பல மடங்கு அதிகரிக்கு. அப்போ ரத்னாவும் அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட சொல்லி தான் வந்தோம், சொல்ல போனாக்கி நீங்கள் தானே போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் வந்து ரிசப்ஷனுக்கு டைம் கிடக்குது, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரதா இருந்தால் அரை மணி நேரத்தில் வந்துடலாம், சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டீங்களே, இப்போ என்ன இப்படி மாற்றி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னது இப்படிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை மாப்பிள்ளை, இவங்க அநியாயமாக என் மேலே பழி சுமத்துறாங்க அப்படிங்கிறாங்க.
இப்படி வெங்கடேஷோட மாமா அநியாயமாக பொய் சொல்லுவார் அப்படின்னு ரத்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வெங்கடேஷ் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னும் வந்து நான் இவ கூட வாழ மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.